வரலாறை பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்டிக்கிறது பாட்டுல தான் விளங்கிட்டா நிறைய பேர் என்னது ஃபாத்திமா அல்லாவுடைய வரலாற்று தான் கேட்டுக்கிறாங்க இன்றைக்கு நிறைய பேர் கொஞ்சம் நஞ்சம் பேசுறது அந்த பாட்டில இருந்தான் என்ன செய்யறாங்க பேசுறவங்களுடைய ஃபாத்திமா ரதியாஹு புத்தகத்துல படித்தவர்கள் இருப்பார்கள் குறைவு இருப்பார்கள் குறைவு என்பதை என்ன செய்யணும் புரிந்து கொள்ளணும் பொதுவாக கவிதை வழியாகவும் பாடல்கள் வழியாகவும் பேச்சு போட்டிகள் வழியாகவும் கிடச்சேன்னு சொன்னால் நிறைய பொய்யும் அதில் என்ன செய்யும் சம்பதம் ஏன்னா அவங்ககிட்ட அழகுணர்ச்சி தான் இருக்கும் எது கூட இருக்கும் அழகுணர்ச்சி அழகுணர்ச்சி என்றது அந்த அந்த செய்தியில் மெருகூட்டல் இலக்கிய ரீதியாக ஒருத்தர் பாத்தி வரலாறு சொல்ல போனார்ன்னா ரெண்டு பக்கம் வரலாறு இருநூறு பக்கம் ஆக்கிடுவார் ஏன் அழகுணர்ச்சி விளங்கிட்டா அதனால தான் நாங்கள் பார்க்குறோம் உமருப்புலர் வந்து சீரா புராணத்தில் ரதி அல்லாவுடைய திருமணம் அல்லது ஃபாத்தி மர அல்லோடைய வாழை மர கதை சொல்கிறார் பாலைவனத்தில் என்ன சொல்கிறாரு வாழை மரங்கள் எல்லாம் அப்படியே நாட்டப்பட்டிருந்தன இப்போ தான் கொஞ்சம் வருது சாப்பாட்டுக்காரி வாழை எல்லாம் என்ன செய்து வருது வாழை மரம் அவர் பார்த்தாரு நம்ம இந்தியாவில் எப்படி க திருமணம் நடக்கும் இப்படி தான் என்ன செஞ்சிருக்கேன் இந்த பாலைவனத்துலேயும் திருமணம் நடந்திருக்கும் என்று சொல்லி வாழைமனம் பந்தல் அத்தி இதனு போட்டு ரசூர் சலாவோட கல்யாணம்லாம் அந்த செலவை பார்த்தா இமரப்பு சொல்கிற செலவை பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வரும் அவ்வளோ செலவழித்து ரசூர்சலால என்ன செஞ்சு திருமணத்தை செஞ்சு முடிச்சிக்கிறான் எக்ஸ்பென்சிவான ஒரு திருமணம் அந்த காலத்துல அப்படி என்றதுக்கு அது ஆகியிருக்கு ஆனால் அவருடைய எண்ணத்துல நான் குறை சொல்ல வரல அவர் அன்றைக்கு அவரால் முடிந்த ஒரு உச்சகட்ட செய்தி அவருடைய இதாக கொடுத்திருக்கலாம் சில வேலை தேவையற்ற மௌனங்கள் அதுக்கு என்ன செஞ்சுக்கலாம் காரணமாக இருந்திருக்கலாம் அவங்க மௌனமாக இருந்த துறையில் உள்ளவங்க மௌனமாக இருந்தா பக்கத்துல ஏதாவது செய்யணுமா நினைப்பேன் இல்லையா காரணமாக எனவே சீரா புராணத்தில் வந்த தவறுக்கு உமறுப்புலர் மட்டும் காரணம் அல்ல அங்க இருந்த உளமாக்களை என்ன செய்யலாம் காரணமாக இருக்கலாம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ ஃபாத்திமா ரதியல்லா வன்ஹா அவர்களுடைய வரலாற்றில் ஃபாத்திமா ரத்லா அவங்களுக்கு வரலாற்றில் லக்கபோன்னு சொல்கிறாங்க ஒரு பட்டப்பேர் ஜஹரா மலர்ச்சியான பெண்மணி என்ற ஃபாத்தித்து ஜஹரான்னு என்ன செய்வார்கள் அடிக்கடி ஜஹரா என்ன மலர் விளங்கிட்டா மலர்ச்சியான பெண்மணி அப்படின்னு சொல்வார்கள் இப்போ ஃபாத்திமா ரதி அல்லாஹ் வன்ஹா அவர்களை பொறுத்த வரைக்கும் ரசூர் சல்லாஹ் அலி வசல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு மகளாராக இருந்தார் என்பதை நம்ம வரலாற்றிலே பார்க்கிறோம் ரசூர் செல்லல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே அபுபக்கர் ரதியுல்லாஹர்கள் ஃபாத்திமா ரதியுல்லாஹர்களை மனம் முடிக்க வேண்டும் என்று மனம் பேசினார்கள் உமரிபுல் ஹத்தாப் ரதியுல்லாஹுனவர்கள் மனம் பேசினார்கள் என்ன காரணமாக மனம் பேசியிருப்பாங்க ரசூத் சல்லாஹ் அலுவலம் அவர்களோடு உள்ள உறவு ரசூர் உடைய உறவை நீட்டிக்கொள்வதற்காக என்பது தான் ஆனால் ரசூர் சல்லா அலுவலம் சொன்னாங்க ஒரு பெரிய வயது பெண்மணி அப்படின்ட்டு அந்த நீங்கள் பெரிய வயதுன்னு சொல்லிட்டாங்க உங்களுக்கு வயசு அதிகம் அப்படின்ட்டாங்க எனவே சிறிய வயசாக பெரிய வயதாக திருமணம் முடிக்க கொடுக்க பொருத்தமாக இல்லையான்னு தீர்மானிக்க வேண்டியவர் யார் தந்தை தான் சின்ன வயசுல கேட்டாலும் முடிச்சு கொடுக்கணும் சுண்ணத்தண்டி யாரா சொன்னாங்கன்னா அது அறியாமை அது என்னது அது அறியாமை ரசூல் சல்லா உலக வசல்லாம் அவர்கள் ஆய்ச்சாரலாம் திருமணம் பேசினாங்க அபூபக்கர் ரதியுல்லா ஒன்று அவங்க என்ன செஞ்சாங்க திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க அப்படியே என்ன சொன்னீங்கன்னா ரசூல் சல்லாம் உலக வசல்லாம் அவர்கள் திருமணம் பேசுகிற நேரத்தில் அதை விட சிறந்த ஒருத்தர் அபுபக்கர்லாம் காணுவாரா நீங்கள் மெச்சன்றதை விட இவர் தான் மெச்சன் யாரையா நினைப்பாங்களா இயலாது அப்போ அபுபக்கர்லாம் அந்த திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க அப்ப அதே போல ஒருவர் காண்டார் ஒரு ஊரில் வந்து திருமணம் பேசுறாரு மகளுக்கு வந்து அப்பதான் பருவது அடைஞ்சிக்கிறான் சின்ன வயது சின்ன வயதாக இருந்தாலும் கூட பேசுகின்ற மனிதரை பற்றி நூற்றுக்கு நூறு நம்பிக்கை அவருடைய ஆளுமையை பற்றி நம்பிக்கை திறமையை பற்றி நம்பிக்கை அவர் வயதாக இருந்தாலும் முடிச்சு கொடுக்க நினைக்கிறாரு மகளுடைய விருப்பம் அது உடன்பாடு இது பிரச்சனை அல்ல இது பிரச்சனை அல்ல ஆனா ரசூலாங்க முடிச்சு கொடுத்தாங்க இது சொல்றாங்க அது பிழை அறியாமை விளங்கிட்டா அது எல்லாம் அறியாமை ஏன்னா ரசூல் செல்லாவது அதே ரசூல் என்ன செய்கிறாங்க அபுபக்கர் நாங்கள் தண்டனை மகளை திருமணம் தான் சொல்றாங்க சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம் எனவே திருமணம் முடித்து கொடுத்தல் என்பது நேர்மையான வழியோடு சம்பந்தப்பட்ட விஷயம் நேர்மையான வழியோடு சம்பந்தப்பட்ட விஷயம் சல்லா ஹுலி வசல்லாம் அவர் இஸ்லாமிய இஸ்லாத்துல மட்டும்தான் நீங்க பார்க்கலாம் மைனர் ஏஜ் தானே திருமணம் முடிக்கிறதுக்கான இதுக்கு இதுக்குமே தான் மேஜர் இது குறைய மைனர் சொல்லிக்காது இஸ்லாம் நேரடியாக என்ன செய்யாது இஸ்லாம் சொல்லவே இல்லை நிறைய பேர் என்ன நினைச்சுட்டேன்னு சொன்னா இஸ்லாம் சொல்லல மற்ற எல்லாரும் சொல்லிக்கிறான்னு நினச்சிக்கிறாங்க அறுபத்தி சச்சம் முரண்பாடுகள் இருக்கு இதில் வேர்ல்டில் உலகியல் ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க சொன்னா சொன்னால் ஒரு நாடு பதினாறுன்றது ஒரு நாடு சில திடீர்னு அப்கிரேட் பண்ணி பதினெட்டுக்கு கொண்டு போயிருது திடீர்னு அதில் சரி வராது பதினாலு கொண்டு வந்துடுது சில நாடுகளில் ஒன்பதுன்னு வச்சிருக்குது எல்லாம் பனிரெண்டு கவர்மெண்ட்லேயே விளங்கிட்டானே பனிரெண்டு அப்படி வச்சிருக்கு அது சம்பந்தமா சட்டம் போட்டு பதினாலு ஆக்கும் அப்படின்றலாம் என்ன செய்து உலகத்தில் இதுதான் மைனர் அப்படி என்று சொல்லி இது கங்களை தான் மேஜர் அப்படி என்று சொல்லி யாராலும் என்ன செய்யலாது வரைவிலக்கணப்படுத்துற அளவு இல்லை ஆனால் சட்ட ரீதியான விஷயங்களுக்கு மட்டும் பதினெட்டு வச்சுக்கிறான் சில இடங்கள் இருபது வச்சுக்கிறாங்களா விளையாட்டா பதினெட்டு வச்சுக்கிறாங்க இதுதானே ஒழிய இஸ்லாத்திர மட்டும் ஒரு சப்ஜெக்ட் அல்ல அதனால தான் இந்திய வரலாற்று நம்ம பார்க்குறோம் மிக முக்கியமாக இந்த இது சம்பந்தமாக கூடுதலாக முஸ்லீம்களை விமர்சித்த ஒரு கவிஞர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆள் தான் பாரதியார் அவர் திருமணம் முடித்த அதாவது பெண்மணியுடைய வயசத்தினே ஏழு விளங்கிட்டா திருமணம் முடிக்கிற நேரத்தில் மனைவிட வேசுதுன்னு ஏழு இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் என்ன செய்யலாம் காந்திஜியிட மனைவி அதே போல இன்னமுள்ள அதாவது இந்த இந்தியாவில் இதுக்கு இது போட்டாங்களே என்னது இந்த சிறுபான்மையுடைய இந்த என்ன இன ரீதியான பிரச்சனைக்கு ஒரு இதாக அம்பேத்கர் விளங்கிட்டானே அம்பேத்கருடைய மனைவிட வயசு சிறிய வயசு பத்து குறைஞ்ச வயசு இதெல்லாம் பேச மாட்டாங்க சரியா இது எந்த அடிப்படையில் வந்தது அந்த காலத்தில் அது ஒரு முரணாகவே என்ன செய்யலை நினைக்கல நல்லா வாழலையா அவங்கள நல்லா வாழலையான்னு கேட்குறேன் அந்த பிரச்சனைன்னு ஒன்று ஆனால் அதை முடிவெடுக்க வேண்டியவர் யார் ஒரு இன்னும் சொல்ல போனால் சுனாமி இது போன்ற பேரழிவுகள் வார நேரத்தில் இந்த சட்டம் நிற்கவே நிற்காது ஏன் தெரியுமா சில பெண்களுக்கு குடும்ப ரீதியான எந்த உறவும் இருக்காது எல்லாரும் போயிருப்பாங்க நிறைய பார்த்தோம்னாங்க பிள்ளை ஒன்று இருப்பா பதினோரு வயதாக இருக்கும் பருவ வயது அடைஞ்ச வயது தான் ஆனால் சின்ன வயதாக இருக்கும் இதை ஒன்று செய்யணும் ஒன்று அனாதம இடத்துல கொண்டு போய் போடணும் அநாதை மடத்தில் கொண்டு போய் போடணும் இன்றைக்கு அநாதை மடங்களுடைய நம்பக நண்பகத்தன்மை மிகப்பெரிய கேள்விக்குறி நல்லா நடத்துகிறாங்க ஆனால் கேள்விக்குறி நிறையவே என்ன செய்யுது இருக்கிறத நம்ம பார்க்குறோம் ஒன்று அல்லது யாராவது குடும்பத்தோரால் பொறுப்பெடுக்கணும் அந்த குடும்பத்தில் பொறுப்பெடுக்கிற சூழல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எல்லாமே அவளுக்கு அந்நியமான சூழல் இது எல்லாவற்றையும் விட நம்பிக்கையான ஒருவருக்கு திருமணம் முடித்து கொடுக்குறீங்க அது சமூக ரீதியான சட்ட ரீதியான அங்கீகாரத்தை அவனுக்கு என்ன செய்யும் கொடுக்கும் அதே நேரத்தில் நல்ல பாதுகாப்பையும் என்ன செய்யும் அவனுக்கு கொடுக்கும் அவனோட சொத்துக்கு உத்தரவாதத்தை என்ன செய்யும் சட்ட ரீதியாக அது கொடுக்கும் இந்த காரணம் எல்லாம் இஸ்லாம் என்ன செய்கிறது ஒரு பின்னணியோட வைத்து தான் அதை சொன்னதே ஒழியே ஆன் நபியவர்கள் மைனர் பெண்ணை மணந்தார்களான்னு ஆய்வு செஞ்சு ஆயுஷார வயசை பயனட் ஆகிட்டாங்க தெரியுமா ஆயுஷார வயசு ஒன்பதுல திருமணம் முடிச்சாங்கன்னு தான் பார்க்குறோம் இப்ப வயசை பயனெட்டாகிட்டாங்க பிழை நம்ம இஸ்லாமிய சமுதாயம் இதுவரைக்கும் ஒன்பதுன்னு நம்பிட்டு வந்தது பிழை அப்ப ஆறுல முடிச்சாங்க ஒன்பதுல சேர்ந்தாங்க சரியா அது அது என்னது பிழையான விஷயம் என்று சொல்லி பேத்தனையா மாத்திட்டாங்க

அப்படி என்ற லெவலுக்கு என்ன செஞ்சிடறாங்க கொண்டு வந்துடுறாங்க அதனால மைனர் விஷயத்தை நம்ம இந்த நெல் புரிஞ்சு சம்பந்தமாக ஒரு ஒன்றரை மணி நேரம் மைனர் திருமணம் சம்பந்தம் ஆண்டு திருமணம் ஒரு சம்பந்தமாக இருக்கிறேன் இதை நம்ம வந்து எங்களுடைய ஒரு மன பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றும் இல்லை இது நம்ம அறிவில் என்ன செய்கிறோம் அணுகுகிறோம் தவறான அணுகுமுறை அன்புள்ள பெரிய இல்ல சொல்லிட்டாங்க ரைட் இருக்கு எங்களுக்கு அந்த ரைட் என்ன செய்கிறது எங்களுக்கு சூட்டபலான ஒரு ஒரு திருமணம் முடிச்சு கொடுங்க நினைக்கிறேன் நினைக்கிறீங்க பிள்ளை வந்து வசதியாகவே வளர்ந்துட்டு வசதியான ஒருவருக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறது மார்க்கத்தோடு வசதியான ஒருவருக்கு நான் திருமணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது எந்த வகையையும் தவறில்லை எந்த வகையில் நான் ஏழைகளையும் ஏன் தேர்ந்தெடுக்க முடியாது யார் தேர்ந்தெடுக்க சொன்னால் ரசூல்லாம சொன்னாங்களா அப்படி இல்லை எனது மகளை பொருத்தமான இடத்துல நான் வசதியாக வாழ்ந்துட்டு என் பிள்ளை வசதியான இடத்துல முடிக்கணும்னு நினைக்கிறீங்க ஒன்று தான் விஷயம் மார்க்கத்தை பார்க்கணும் அதனால தான் இப்போ உசைமின் முகமது பின் சாலிஹல் உசைமின் ஒரு உபதேசம் சொல்கிறாரு நீங்கள் திருமணம் பேசுகிற இடத்துல முதல்ல அழகை பாருங்க திருமணம் பேசுங்க கணவனை பார்க்குறீங்க கணவன் அழகை பாருங்க மனைவி பார்க்குறாங்க மனைவி வீடு அழகை பாருங்க ஏன் தெரியுமா அழகு இல்லை அப்படின்னு நீங்கள் மறுத்துட்டீங்க எதுக்காணி மறுத்தீங்க அழகு காணி மறுத்துட்டீங்க அழகை பார்க்குறீங்க மார்க்கத்தை ரெண்டாவது பார்க்குறீங்க மார்க்கம் ஓகே இருக்குது ஆனால் அழகு மெச்சாகலை இப்போ நீங்கள் மறுக்கிறீங்க எதையும் சேர்த்து மறுக்கிறீங்க மார்க்கத்தை சேர்த்து என்ன செய்றீங்க மார்க்கம் இருந்தாலும் வேலையில் அழகு இல்லை அதனால மறுக்கிறீங்க ஆனால் நீங்கள் முதன் முதலாக மார்க்கத்தை பார்க்க ஃபர்ஸ்ட்டுக்கு அழகை மட்டும் பார்த்துட்டு சரி வரலைன்னு மறுத்துட்டீங்க எதுக்காக மறுத்தீங்க அழகுக்காக மட்டும் என்ன செஞ்சீங்க மறுத்தீங்க அப்படின்ற சொல்கிறது நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இது என்ன கொஞ்சம் விரிவாக சொன்னேன் சொன்னால் திருமண விஷயத்துல எங்கள்கிட்ட நிறைய மிஸ்கன்செப்சன்கள் என்ன செய்கிறது இருக்கிறது திருமணத்துடைய பார்வைகளை பற்றிய சரியான தவறான பார்வைகள் நிறைய இருப்பதை நாங்கள் பார்க்குறோம் அப்போ ரசூல்லாங்க மறந்து விட்டார்கள் பெரிய வயதுன்னு சொல்லி மறுத்துவிட்டாங்க அனிரதியுள்ளாஹன் அவர்கள் வந்து திருமணம் பேசிய நேரத்தில் ஃபாத்திமா ரதியுள்ளான் அவர்களுக்கு என்ன செய்ய ரசூல்லாங்க திருமணம் முடித்து கொடுத்தார்கள் திருமணம் முடித்து கொடுத்தார்கள் இதில் இன்னொரு செய்தி எங்களுக்கு விளங்குது உறவுகளுக்கு இடையிலான திருமணம் காலை இழுத்துறும் கை எழுத்துரும் மூக்கை எழுத்துரும் குணத்தை எழுத்துரும்லாம் சும்மா ஒரு கதை வேணுமென்றால் இன்றைக்கு இந்துக்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய தாய்மாமன் திருமணம் அதுக்கு வேணும்டா இந்த பாதிப்பு என்ன செய்யலாம் இருக்கலாம் ஏன்னா இரத்த உறவுகளுக்கு மத்தியிலான திருமணம் அது இரத்த உறவுகளுக்கு மத்தியிலான திருமணத்தில் வேண்டும் என்றால் இந்த பாதிப்பு என்ன செய்ய இருக்கலாம் ஆனால் ரசூசல்லா அலுவலாம் அவர்கள் நிறைய உறவு திருமணங்கள் நபியோட நபித்தோட காலத்தில் என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்கிறோம் அடுத்தது அன்புள்ள சகோதரர்களே ரசூல் சலல்லா அலி வல்லாம் அலி ரதி அல்லா உனவர்களுக்கும் அதாவது ஃபாத்திமா ரதியாவுக்கும் மத்தியிலான திருமணம் இருக்கிறதே இந்த திருமணம் ஒரு அதாவது மிகப்பெரிய ஒரு பிணைப்பு அவர்களுக்கு மத்தியில் என்ன செய்தது ஏற்படுத்தி இருந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் இதில் நான் அலிரதில்லாவுடைய வரலாற்றில் ஃபாத்திமா ரதியு அல்லா வன்ராவுக்கும் இடையே நடந்த நிறைய செய்திகளை நான் என்ன செய்துட்டு சொல்லியிருக்கிறேன் நிறைய செய்திகளை நான் சொல்லியிருக்கிறேன் அதனால் அந்த செய்திகளை நான் மீட்ட வேண்டிய விஷயம் இந்த இடத்துல இல்லை ஏன்னா அதை ஞாபகப்படுத்துவது போன்று இருக்கும் இதில் சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்கிறேன் ரசூலுல்லா சல்லாஹ் அலி வஸ்லாம் அவர்கள் ஃபாத்திமா ரதியல்ல அவர்களை பற்றி சொன்னார்கள் அதாவது ஹைரு நிசா இல் ஆலமின் இந்த உலகத்துடைய சிறந்த பெண்மணிகளில் உள்ளவர்கள் தான் மரியம் பின் த இம்ரான் இம்ரானுடைய மகள் மரியம் மரியம் அலையாம் ஹதீஜா பின் து ஹுவைலித் ஹதீஜா பின் து ஹுவைலித் அப்படின்னு சொன்னார்கள் அடுத்தது ஃபாத்திமா பின் து முஹம்மத் முகமது சல்லா அலுவலி மகள் ஃபாத்திமா வ ஆசியா இம்ர அத்து ஃபிர் அவுன் சிலவனுடைய மனைவி ஆசியா என இதில் ரெண்டு பெண்மணிகள் அல்லாஹு தால குர்வானில் என்ன செய்கிறான் சொல்கிறான் மரியமையும் ஆசியாவையும் சொல்கிறான் ஆசியான்னு சொன்னால் அலிஃப் மத் மத் அலிஃப் மற்ற ஆசியான்னு சொன்னால் பாவம் செய்யக்கூடியவர் ஐன் வந்தால் பாவம் செய்யக்கூடியவள் ஐன் சாது வந்தால் இது அலிஃப் சீன் விளங்கிட்டா ஆசியா ஆசியான்னு சொல்லக்கூடிய கவலை உணர்வு உள்ளவள் விளங்கிட்டா பின்பற்றக்கூடியவள் இந்த கருத்தை நான் என்ன செய்யும் அதில் வரும் இப்படி அதாவது நாலு பெண்மணிகள் உலகத்திலேயே சிறந்த பெண்மணிகள் அப்படின்ற சூழலாக சொல்கிறாங்கன்னா மகளாரன்ட்டுக்காருன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லை அப்படின்னா நாலு பெண்மணிகளில் யாரை சேர்த்துப்பாங்க ருக்கையா உம்மு குலுஷும் ஃபாத்திமா இந்த நாலு பெண்மணியாக உலகத்தில் சிறந்த பெண்மணி சொல்லிருக்கீங்க இது வாஹி இது வகை தன் இறுதி தூருடைய மகளாக ஒரு சிறந்த பெண்மணி என்ன செய்கிறாள் அல்லாஹாலா ஆக்குகிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது ரசூடுல்லா ஹிசல்லா செல்லம் அவர்கள் அப்படி சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அடுத்ததாக ஃபாத்திமா ரதியுல்லாஹ் வன்ஹா அவருடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான செய்தி தான் அதாவது ரசூல் சலல்லா அலி வசல்லம் ஓடத்தில் ஃபாத்திமா ரதியுல்லா வன்ஹா ஒருமுறை வருகிறார்கள் வந்து சொல்கிறாங்க நீங்கள் வந்து உங்களோட மக்களுக்காக கோவப்படுறீங்க இல்லைன்னு என்ன செய்கிறாங்க மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள் அப்படின்றாங்க ரசூர் கேட்கற என்னென்னு கேட்குறாங்க என்ன அழி வந்து ரெண்டா திருமணம் முடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா ரதவெல்லாம் முதலாம் முன்னுரை எப்படி இன்னக்கலா தக்லபுலி பனாத்திக் உங்களோட மகன்மாருக்காக கொஞ்சம் கூட நீங்கள் கோவப்படுறீங்களே அப்படின்னு மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் ஃபாத்திமா ரயிலாம் என்ன செய்யறாங்க சொல்கிறாங்க அப்போ சொன்ன உடனே என்னன்னு கேட்டால் அழிவில் அவர்கள் மனம் முடிக்க போகிறாங்க அப்படின்னா ரசூல் சல்லா அவ்வளோ சில மிம்பரில் ஏறுனாங்க ஏறி சொல்கிறாங்க இன்னும் ஃபாத்திமத்தை ஃபாத்திமா எனது ஒரு சதைத்துண்டு து ஒரு சதை துண்டு கஷ்டமாக இருக்குமோ அதுவெல்லாம் எனது கஷ்டம் அதுவெல்லாம் எனது கஷ்டம் ஆனால் அபுல் ஹாஸ் எனக்கு வாக்களித்தார் எனது மகளை திருமணம் முடிக்கிற டைம்ல வாக்களிச்சாரு திருமணம் என்ன செய்ய மாட்டேன் உங்களோட மகள் இருக்கும் வரைக்கும் முடிக்க மாட்டேன்னு வாக்களிச்சார் அதான் அர்த்தம் அவர் அந்த வாக்கை நிறைவேற்றினார் இவர் நிறைவேற்றல் என்ற செஞ்சாங்க மறைமுகமாக சொன்னாங்க அலிக்கு வந்து திருமணம் முடிக்கலாம் எனது மகளை விவாகரத்தை செய்துவிட்டு என்ன செய்யலாம் திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு என்ன செய்தா சொன்னார்கள் நம்ம சொல்ற மாதிரி சொல்லலை கோபத்தில் சொல்றது நீ இதை தலாக மட்டும் பிடிக்காம முடியும் அப்படி சொல்லலை உண்மையாக சொல்றாங்க என் விவாகரம் செஞ்சுட்டே உங்களுக்கு என்ன செய்யலாம் திருமணம் முடிக்கலாம் ஏன்னு சொன்னால் அபூஜகளுடைய மனை மகளும் அல்லாவுடைய எதிரியுடைய மகளும் அல்லாவுடைய தூதருடைய மகளும் ஒரு வீட்டில் என்ன செய்யக்கூடாது ஒன்று சேரக்கூடாது அவன் முஸ்லீம் தான் முஸ்லீமான பெண்மணி ஆனால் ஒன்று சேரக்கூடாது ரசூல் அவன் சொன்னாங்க எப்பயும் ஒன்று புரிஞ்சுக்க திருமண ரீதியாக நம்ம நிறைய நேரத்தில் முதலாக சம்மந்தப்படுறது குடும்பம் தான் நம்ம வந்து குடும்ப சமோதர் நம்ம ஏசனத்துக்குள்ள சோசனை அது குடும்பம் இவன் அந்த குடும்பத்தை டச் பண்றது இவள் இந்த குடும்பத்தை டச் பண்றது இப்படித்தான் நிறைய பேர் என்ன செஞ்சு பழி தீர்த்துக்கள் குடும்பத்தை நம்ம பார்க்குறோம் இந்த பிரச்சனை மகளுடைய வீட்டுக்குள்ளே வந்ததுன்னு வைங்க அது வேற கெட்ட முன்மாதிரி என்ன செய்யும் உருவாக்கும் அதான் ரசூல் சொல்றாங்க குழப்பப்படுவதை நான் பயப்படுகிறேன் பாத்திமாவுடைய மார்க்கத்தில் குழப்பம் ஏற்படுவதை நான் பயப்படுகிறேன் என்ன செய்றாங்க சொல்றாங்க அப்போ அன்புள்ள சகோதரர்களே இதுலேயே ஒரு என்ன முடிவெடுக்கிறோன்னு சொன்னால் ஒப்பந்தம் என்ன செய்யலாம் நம்ம திருமண நேரத்தில் ஒரு ஒப்பந்தம் எடுக்கலாம் இன்னொரு நிபந்தனை போட்டு என்ன செய்யலாம் ஒப்பந்தம் எடுக்கல எந்த ஒப்பந்தமும் திருமண நேரத்தில் எடுக்கலாம் அந்த ஒப்பந்தத்தை உனக்கு நிறைவேற்ற நீ அதை விட்டுணும் நிறைவேற்ற இடாதா அதை விட்டுவிட வேண்டும் இந்த அடிப்படையில் ரசூ அங்களை செஞ்சால் அந்த ஒப்பந்தம் எடுத்துக்கிறாங்க நிறைய பேர் இப்போ யோசிக்கலாம் நம்ம இந்த ஒப்பந்தத்தை நேரத்தோட என்ன செஞ்சிக்கலாமே எடுத்திருக்கலாம்னு சொல்லி அன்புள்ள சகோதரர்களே அடுத்த கட்டமாக என்னென்னு சொன்னால் ஃபாத்திமா ரதியுல்லாஹா அவர்கள் ரசூலுல்லாஹி உள்ளா யு சல்லாஹல்ல அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறார் மரண ரசூல் சொல்ல அந்த ஒரு ரெண்டு கிழமையா சுகீனமா இருந்தாங்களே அப்போ இறுதி நேரத்து ஒரு நாள் டெய்லி வந்து பார்ப்பாங்க அந்த அடிப்படையில் அன்றைக்கு பார்ப்பதற்காக என்ன செய்யறாங்க வருகிறார்கள் நபி அவர்கள் வந்து தனது மரணத்துக்குரிய படுக்கை அது ஆயிஷா ரதியுல்ல தோழில் சாய்ந்து கூட சொல்லாங்க இருக்கிறாங்க அப்ப அதை வந்து ஆயிஷா சொல்றாங்க நடந்து வந்தாங்க அவருடைய நடை ரசூல்லாங்களுடைய நடைக்கு கொஞ்சமேனும் பிசகாதுனாங்க ஃபாத்திமா அருல்லாடைய நடை ரசூல் சலல்லாவுடைய நடைக்கு கொஞ்சமேனும் பிசகாது அப்படி நடந்து வருவார்கள் அந்த மாதிரி என்ன செய்தார்கள் வந்தார்கள் ஆயிஷாரம் சொல்கிறாங்க வந்து அப்போ அந்த நேரத்தை ரசூல் சல்லாஹ் அலுவலமுடைய வஜ்ஜாய் அந்த வேதனையை பார்க்குறாங்க அப்போ ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் ஃபாத்திமா அருல்லாங் கிட்ட கூப்பிட்றாங்க காதில் சொல்கிறாங்க இந்த நோய் நான் மரணிக்கின்ற நோய்னு சொன்னாங்க நான் மரணிக்கின்ற நோய் என்று சொன்னார்கள் செய்தார்கள் அழ ஆரம்பித்தார்கள் அழ ஆரம்பித்தார்கள் மறுபடியும் என்ன செய்தார்கள் கூப்பிட்டாங்க காதில் சொன்னார்கள் என்னோடு வந்து சேரக்கூடிய என் குடும்பத்தில் முதல் பெண்மணி நீங்க சொன்னாங்க முதல் உறவு என் குடும்பத்தில் நீங்க தான்ண்டாங்க சிரித்தார்கள் ரபியல்லாஹன் அன்புள்ள சகோதரிகளே நீங்கள் அவசரமாக மரணிக்க போகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய தந்தையை பார்த்து ஒரு மகள் சிரிக்கிறார் என்று சொன்னால் அந்த இரண்டு பேருக்குள்ள மஹப்பத்தை பாருங்கள் இருபத்தி ஸ்சம் வயது பாத்திமா ரவி அல்லாஹ் அவர்களுக்கு எத்தனை வயது இருபத்தி சச்சம் வயதிலே சொல்லுகிறார்கள் நீங்கள் தான் என்னோட குடும்பத்தில் முதலாவது என்னோடு வந்து என்ன செய்வீங்க சேருவீங்க என்று சொன்னத நினைச்ச உடனே என்ன செய்கிறாங்க சிரிக்கிறாங்க மகன் இருக்கிறாங்க மகள் இருக்கிறாங்க கணவன் கணவன்றிக்கிறாங்க இதுக்கு பின்னால் இஸ்லாம் வளர்ந்து போயிருக்குது உலக ஆட்சியெல்லாம் எங்கே போகுது ஏன் அந்தஸ்து எப்படி இருக்க போகுது என்றெல்லாம் அனுமானிக்கின்ற அறிவில இருந்த பாத்திமார் அது எல்லாம் ஒண்ணா அதை சிரிக்கிறாங்கன்னு சொன்னால் என்ன ஒரு தந்தையாக நபியவர்கள் இருந்திருப்பார்கள் அந்த நேசத்துடைய வெளிப்பாடு எப்படி இருந்திருக்கும் ரசூல் சல்லாஹூ அலி அவர்களோடு அவ வைத்திருந்த பாசம் குடும்ப பாசத்தை விட எவ்வளோ பெரிய உச்சகட்டமான ஒரு ஈமானிய பாசம் என்கின்ற அளவில் என்ன செய்திருக்கும் இருந்திருக்கும் என்று இந்த செய்திகள் என்ன செய்கிறது சொல்லுவதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே ரசூல் சல்லா உலைய சல்லாம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ரகசியமாக இதை சொல்கிறாங்க பிற்காலத்தில் ஆயுஷா ரதியுல்லாஹ் அதை கேட்டு என்ன செய்கிறாங்க என்னதான் நீங்கள் சிரிச்சிங்க இதனால் நீங்கள் அழுதிங்க கவலைப்பட்டீங்க என்றதை பற்றி என்ன செய்கிறாங்க கேட்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இதில் நம்ம பார்க்கிறோம் ஃபாத்திமா ரதியுல்லாஹூ அன்ஹா அவங்க வந்து என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க ரசூலாங்க ஜனாசா அடக்கப்பட்டாங்க அடக்கப்பட்டோன்னே அனஸ் ரதியுல்லா உன்னத்துல கேட்கிறார்கள் எப்படி உங்களுக்கு மனசு வந்தது நபி அவர்களுடைய முகத்திலே மண் போடுவதற்கு என்று கேட்டாங்க எப்படி கேட்டாங்க நபி அவருடைய முகத்தில் மண்ணை போடுவதற்கு உங்களுக்கு எப்படி மனது வந்தது என்று கேட்டார்கள் அப்படின்னா அவங்க அவங்களோட உண்மை யோசிக்கிறாங்க ஆனால் மரணம் லா மஹித் அன் உலகத்தில் யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சிறந்தவராக இருந்தாலும் அந்த மண்ணுக்குள்ளே போகணும் என்ற விதியை இறைவன் தனது அந்த ஆட்சி அந்த உரிமையை காட்டுவதற்காக இறைவன் வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்படி கேட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் அனசு சொல்கிறாங்க நபிகளை அடைக்கிற உடனே எங்களுக்கு உலகமே இருண்டது போன்று இருந்தது நம்ம என்னமோ பெரிய பாவம் செய்தோம் போன்றிருந்தது எப்படி மதீனாவுக்குள்ள நுழைந்த நேரத்தில் எங்களுக்கு அது ஒளிமயமாக இருந்ததோ அதை அந்த அப்படியே தலகீழாக இருள்மயமாக எங்களுக்கு என்ன செய்தது அந்த நாள் ஆனதுன்னு அவங்க சொல்கிற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் சல்லாஹூ அலிகி வசல்லம் அன்புள்ள சகோதரர்களே இதற்கு பின்னால் ஃபாத்திமா ரதியுள்ளாஹன்ஹா அவடைய வரலாற்றை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய வேண்டியன்னு ஒரே ஒரு முக்கியமான விஷயம் விஷயம்னு சொன்னால் அதாவது ரசூர் மரணத்துக்கு பின்னால் அபுபக்கர் ரதியு அல்லாவுடத்திலே வருகிறார்கள் ஃபாத்திமா ரதியுல்லாஹன்கா வந்து கேட்குறாங்க எனக்கு என் தந்தையுடைய சொத்தை என்ன செய்யுங்க தாங்க தந்தைக்கென்ற ஒரு சொத்து இருக்கும் யுத்த காலத்தில் ரசூத் சல்லா உலக செல்லம் அவர்களுக்கு பனுவு குறைதா மூலம் என்னது கிடைத்த ஒரு பகுதி நிலப்பகுதியே தாங்கன்னு கேட்குறாங்க அப்போ அபுபக்கர் ரதி அல்லாஹ் ஒன்று சொல்கிறார்கள் நசூல்சல்லாம் சொன்னார்கள் மா சதக்கா நாங்கள் வந்து நபிமார்கள் நபிமார்களுடைய பிள்ளைகளுக்கு வராதத்தாக சொத்துக்கள் என்ன செய்யாது போய் சேராது நாங்கள் விட்டு செல்லுகின்றவர் நாங்கள் விட்டு செல்லுகின்றவைகள் என்னது சதக்கா தான் அப்படி என்று சொல்லி என்ன செய்றாங்க அது கவர்மெண்ட் என்ன செய்யும் அவர்களுக்கு செலவழிக்கும் கவர்மெண்ட் என்ன செய்யும் அவங்களுக்கு செலவழிக்கும் அது அளவாக முறையாக என்ன செய்யும் செலவழிக்கும் இவ்வளவுதான் நீ உங்களுக்கு சொத்து என்ன செய்யாது வராது இது எவ்வளோ பெரிய நிறைய பேர் நினைக்கிறேன் கவர்மெண்ட் செலவழிக்கும் தானே அப்படின்ற ஒரு உணர்வு வந்துடும் நான் என்ன கேட்குறேன்னா உங்களுக்கு சிலரி ஐயாரியா உங்களுக்கு சிலரி உங்களோட கையில் கிடைக்காது தேவைன்னா மட்டும் கோல் பண்ணுங்கன்னு எப்படி உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நான் சொல்லுங்கள் சொல்லுங்க அதை மட்டும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னா எனக்கு இது வானான்னு சொல்லுவோம் ஏ நமக்கு வந்து நம்மளோட சொத்தை இன்னொத்த பிடிச்சிட்டிக்கிறதுக்குதே அது வேதனையா தான் இருக்கும் அதனால கூட அதான் செலவழிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே நினைக்க கூடாது நமது நமக்குரிய விஷயம் நம்மளுக்கு தான் உலக விதி அப்போ அந்த சொத்து யாருக்கு போகணும் ஃபாத்திமா ரத்திலாம் போனோம் ஆனால் அபிமாரோடைய விஷயத்தில் அந்த விதி மாற்றம் இப்படி சொல்கிறாங்க அதனால் வந்து மகள் என்ற இடத்துல வச்சு நினச்சி பாருங்கள் தந்தை இழந்திருக்கக்கூடிய அந்த நேரம் சொல்லியும் ஆக வேண்டிய நேரம் நிறைய வேதனையோடு என்ன செய்கிறாங்க ஃபாத்திமா இல்லாமல் போகிறாங்க பேசலை அபுபக்கர் ரதில்ளோடு அவர்களோடு பேசவில்லை ஆனாலும் பேசாது விட்டாலும் கூட ரசூலுல்லாஹ் அதாவது ஃபாத்திமா ரதி அன்ஹாவுடன் அன்ஹாவுடன் அவங்களுக்கு எந்த பகமையும் என்ன செய்யலை எரிக்கலை சிறந்த ஒரு ஹலீஃபா ஆட்சிக்காக வேண்டிய என்ன செய்யலை ஒரு இஸ்லாத்துக்குள் நுழைந்தவர் அல்ல அப்போ அதனால் அவருடைய மரண நேரத்தில் ஃபாத்திமார்ல அவர் மரண நேரத்தில் அந்த பெரிய சாம்ராஜ்யத்துடைய ஹலீஃபா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் எப்படி நபிகர்களோடு தனித்து ஹிஜ்ரத்து போகிற நேரத்தில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் அவரோடு இருந்தாங்களோ யாருமே இல்லை அப்போ பெரிய ஒரு ஆட்சியானா இருக்கல அந்த உணர்வில் இவ்வளோ ஆட்சி கிடச்ச போதும் எந்த ஒரு துளி கூட என்னது மாற்றம் இல்லை எந்த ஒரு துளி கூட மாற்றம் இல்லாமல் ஃபாத்திமா ரதியுல்லாவுன்னா உடைய வீட்டு வாயிலில் வந்து நிற்கிறாங்க வீட்டு வாயில் வந்து நிற்கிறாங்க நின்று அனுமதி கேட்குறாங்க நான் ஃபாத்திமாவை பார்க்கணும் அவங்க நோய் லைக்கிறாங்க நான் பார்க்கணுமன்றாங்க இப்போ அலி போய் ஃபாத்திமாட்ட அனுமதி கேட்குறாங்க அபு பக்கர் அல்ல அவங்களே பார்க்கணும்னு சொல்கிறாங்க உள்ள விடுங்கன்னு சொன்னாங்க ஃபாத்திமா ரதிலாம் அவரை அனுமதி கொடுங்கள் என்று சொன்னார்கள் அபு பக்கர் ரதியில் அவங்க போனாங்க ஃபாத்திமா அல்ல பார்த்து ரெண்டு மூணு வார்த்தைகள் சொன்னார்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் எனது சொத்துக்களையும் எனது குடும்பங்களையும் எல்லாம் இழந்ததெல்லாம் அல்லாவுக்கும் உடைய தூதருக்கும் தான் எனது குடும்பங்களை விட நான் நேசிக்கக்கூடிய ஒரு குடும்பம் உங்களுடைய குடும்பம் தான் நபியோர்கள் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி இருக்காது விட்டால் நான் நிச்சயமாக இது உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பேன் கையில் நான் தந்திருப்பேன் இதை தவிர எனக்கு வேறு எதுவுமே இல்லை எனது குடும்பங்களும் எனது சொத்துக்களும் உங்களுக்கன்று வேறு யாருக்கு அப்படின்ற மாதிரி அபூபக்கர் ரதியு அல்லாவின் சில வார்த்தைகள் பேசினார்கள் பேசுகிற நேரத்தில் ஃபாத்திமா ரதி அல்லாவு அவர் என்ன செய்தார்கள் அபுபக்கர் அவனுடைய முடிவில் திருப்தி என்ன செய்தார்கள் அடைந்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்குறோம் இதில் என்ன மிக முக்கியம் என்னென்று சொன்னால் அபூபக்கர் அபுபக்கர் ரதியுல்லாவுடைய மனைவியாக அப்பா இருக்கிற யார் அஸ்மா பின் து உமைஸ் அஸ்மா பின் து உமைஸ் அவ தான் ஃபாத்திமா ரதியோல்லாவர்களை குளிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லி ஃபாத்திமான் சொன்னாங்க அப்ப அந்த பகமே இல்லாது அவள் தான் என்னை குழுப்பட்டுன அப்படின்னு சொன்னாங்க எந்த அளவுக்கு ஃபாத்திமா ரெல்லாம் பேண்டுதல் இருந்தது என்று சொன்னா அவ சொல்றான் எனக்கு வந்து கஃனில் போய் இப்படி சுத்தி கொண்டு போறது எனக்கு விருப்பம் இல்லை எப்படி என உடம்பு என்ன செய்து பெண்ணுடைய உடம்பு என்று அந்த அடையாளம் என்ன செய்து அதில் எனக்கு விளங்குது கபனிட்டு முறையாக விருப்பம் இல்லைன்னா மார்க்கத்துக்கு முறைன்னு சொல்ல வரல இன்னும் கொஞ்சம் ஏதாவது இன்றைய மறைக்கணும்னே அப்படி என்று சொல்றதுக்காக வேண்டி சொல் கேட்கிறான் அப்போ அஸ்மாபின் தூமை சொல்றா அவன் அந்த அபிசீனியாவுக்கு போன காட்சி ஒன்றும் சொல்றான் மேலால் நாஷ் போட்டு கொண்டு போறது மறைச்சி கொண்டு போறது விளங்கிட்டா அதனால வந்து எனக்கு என்ன செய்ய அப்படி கொண்டு போக வேண்டாம் முதல் ஜெனாசா மேலால மூடி கொண்டு போனது பாத்தி மாறது அப்படியே ஜெனாசா அதனால அதில் தவறு கிடையாது மேலாலே மூடிக்கும் இப்படி சவுதியில் இந்த மாதிரி கொண்டு போகிற மாதிரி தான் கொண்டு போகணுமன்றது அல்ல மேலால் மூடி என்ன செய்யலாம் நம்ம கொண்டு போகலாம் ஆனால் மூடிக்கு பவர் கொடுத்துடக்கூடாது என்ன நடந்துக்க நம்ம நாட்டில் என்ன மூடியில் குருவான சனங்கள் அத்தி இதெல்லாம் எழுதி அதை ஒரு புனிதமாக இப்போ நினைச்சிட்டாங்க சரியா அதை தொடாதுடா அப்படின்னு நினைச்சிட்டாங்க விளங்கிட்டா இந்த லெவலுக்கு என்ன செஞ்சுட்டா போயிட்டாங்க அதுக்கு என்னது அந்த பவர் இல்லை ஆனால் மூடி கொண்டு போறதுல தவறு இல்லை என்பது ஃபாத்தி மாரத அல்லாவுனுடைய இருந்து விளங்குது அதுக்காக இது ஆதாரம் காட்டானு அர்த்தமில்லை இல்லை மார்க்கத்துக்கு என்னது அதில் எந்த விதமான தடையும் இல்லை என்ன செய்யலாம் நம்ம அதில் செய்யலாம் இப்போ அன்புள்ள சகோதரிகள் ஷோட்டாக நம்மளுடைய வரலாற்றில் இதைத்தான் நம்ம என்ன செய்யலாம் தெரிந்து கொள்ள முடிக்கிறது அதே நேரம் பாத்திமா ரதியோ லா அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் நான்கு பிள்ளைகள் அப்படித்தானே நான்கு பிள்ளைகள் ஒன்று ஹசன் ரதியோ லாஹொன்னு அடுத்தது ஹுசைன் ரதியோ லா ஒன்னு அடுத்தது மூன்றாவது யாரு விலங்கலை இல்லை முஹ்சின் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க ஆனால் அது வரலாற்றில் என்னது ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியாக நிரூபிக்கப்படலை இருக்கலாம் அல்லாஹ் போல ஆனால் நிரூபிக்கப்பட்ட செய்தி அல்ல ஆனால் இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க ரெண்டு மகன் இரண்டு மகள் ஒன்று உம்மு குல்சூம் ஒன்று உம்மு குல்சூம் அடுத்ததாக அடுத்தது நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் மூணு சொல்லிட்டோம் அடுத்து நீங்கள் சொல்லுங்கள் ஜெயனப் அடுத்து என்ன ஜெயனப் இன்றைக்கு இந்த ஜெயின் அபியா ஜெயின் அபியாத்தனு ஷியாக்கள் வச்சுக்க நினைக்கிறாங்களே ஒரு செக்ஷன் ஜெயின் அபியாத்தன்னு அலியனுடைய மகள் ஜெயின் அபியாதான் அது காரணம் என்ன அலி ரதியுல்லாவுடைய மகளில் மகளில் அதனால் விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க ஃபாத்திமா ஃபாத்திமா தவிர அதெல்லாம் அங்கே மட்டும் எடுத்தாங்க ஜெய்நபன் மகளில் இதை எடுத்துட்டாங்க யார் அதில் இருந்து தான் அப்போ இங்கே நீங்கள் பார்க்கலாம் என்னென்னு சொன்னால் ரெண்டு பெண் மக்கள் இரண்டு ஆண் மக்கள் அதுல உம்மு குள்சூமை அமரிமல் ஹத்தாபு ரத்யுல்லா கொண்டவர்கள் என்ன செய்தார்கள் திருமணம் முடித்தார்கள் ரதியுல்லாவும் என்ன செய்தாங்க திருமணம் முடிச்சாங்க எனக்கு திருமணத்துல எந்த தேவையும் எனக்கு என்னது இல்லை ஆனா எனக்கு ஒரு நசபு இருக்கணும் தசூர் செலா உலகம் அவர்களோடு உள்ள பரம்பரை எனக்கு ஒரு தொடர்பு இருக்க வேண்டும் அப்படின்ற ஏன்னா அவர் பாத்திமாரில் அவங்களே திருமணம் முடிக்க முயற்சி செஞ்சாங்க கிடைக்கல வேலைங்கிட்ட ஃபாத்திமாவோட மகள் என்ன செய்தார்கள் திருமணம் முடித்தார்கள் நம்ம இன்றைய கலாச்சாரத்துக்கு நம்ம பழைய கலாச்சாரத்துக்கு அது என்னது வரல இஸ்லாமிய கலாச்சாரம் வேறு இஸ்லாமிய கலாச்சாரம் அதுல வேறு இப்போ என்ன என்று சொன்னால் இரண்டு பெண் மக்கள் இரண்டு அண்ணன் இதுல ரசூல் சல்லாஹ் உலை வசல்லம் அவர்களுடைய பரம்பரை எஞ்சிய ரூட் எது சொல்லுங்க ஹுசைன் ரதி அல்லாஹன் அவர்களுடைய அந்த வழியில தான் ஹுசைன் ரதி அல்லாவோட வழியில தான் அலி இபின் உல் ஹுசைன் இபின் அலி ஜெயின் உல் ஆபுதி அந்த வழ என்ன செய்து பரம்பரை எஞ்சியதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் மற்ற எந்த இதுலையும் என்ன செய்யலை பரம்பரை இருக்கவில்லை